வர வர நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
ஆ, எல்லாம் நமக்கு தெரியும். நீங்க கம்முன்னு சீவுங்க. சீவு முடிச்சாச்சா? இப்ப நல்லா கழிச்சு விடு. அப்பதான் இந்த மூஞ்சிக்கு சரியா வரும்.
முத முதல்ல வேலைக்கு போறீங்க, துண்ணூறு வச்சுக்கோங்க.
சரி. ஆமா சரசு, புருஷனை இப்படித்தான் வேலை கிளம்பணும் எங்க கத்துக்கிட்டே நீ?
எதிர் வீடு பக்கத்து வீடு எத்தனை நாள் பாத்துக்கிட்டே நின்னுட்டு இருந்திருக்கிறேன். சரி சரி, வேலை முடிஞ்சதும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரேன்.
என்னப்பா என்ன ஆச்சு?
ஒரு ஒன் ஹவர் பொறுங்க சார், நல்ல இடமா கூட்டிகிட்டு போறேன்.
இப்ப மணி ஏழு, எனக்கு ஒன்பது மணிக்கு ட்ரெயின்.
ஐயோ, இப்ப நல்லதா எதுவும் கிடைக்காத சார்.
சரி, உன்னால முடியல போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
பொக்குன்னு கோச்சுக்கிட்டா எப்படி சார்? ஒரு ஹாஃப் அன் அவர் பொறுங்க, நல்ல இடமா ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். பிளீஸ்.
என்னண்ணே சௌக்கியம் தானே?
உன்னதாம்பா தேடிக்கிட்டு வரேன்.
என்ன
பணக்காரன் ஒருத்தன் ஒரு ரெண்டு மணி சதியோட நம்மதெல்லாம் புக் ஆயிடுச்சு. அதான் உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்தேன். பணம் எது கேட்டாலும் கொடுப்பான், கமிஷன் ஃபுல்லா வச்சுக்கோ.
Fifty fifty.
தப்பு நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக பாவி குடும்பத்தோடவா தற்கொலை பண்ணிக்குவான்?
அவன் அவமானத்துக்கு பயந்து சாகலம்மா. வீரமணி அந்த அளவுக்கு தன் பொண்ணு மேல ஆசையும் நம்பிக்கையும் வச்சிருந்திருக்கான்.
மூணு பேரும் ஒட்டுக்கா சாகிறதுக்கு அவங்களுக்கு எப்படித்தான் மனசு வந்ததோ.
சரி விட்டு தள்ளு. ஒரு கெட்டது நடக்கும் போது ஒரு நல்லதும் நடக்கும் பாங்க. அவன் செத்தான், இப்ப நம்ம பட்டியல்ல அவன் கிராக்கெல்லாம் வந்து சேர்ந்தாச்சே. நம்ம வேலையில இது சம்பள உயர்வு. அப்படித்தான் மனசை சமாதானப்படுத்திக்கணும்.
உங்களுக்கு என்னப்பா வேலை?
நீ எங்க வந்த?
அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வட்டி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
வட்டியா? எவ்வளவு கொடுக்கணும்?
வட்டியை நீ காசா கொடுக்கணுங்கிறது இல்ல.
அப்படின்னா
அப்பப்போ வருவேன், நீ அடம் பிடிக்காம இருந்தா சரி. சரசு, நான் எதுக்கும் யார்கிட்டயும் எவ்வளவு கெஞ்சினது இல்ல. ஆனா உன் விஷயத்துல மட்டும் நான் ரொம்ப வீக்கு. தினமும் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன். மாசம் மாசம் வட்டிக்குன்னு வரேன்.
போ வெளியே.
இல்ல வட்டியை வர வரன்னு வச்சுக்கலாமா?
அடச்சி போட வெளியே. இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், தேவனுக்கு கண் இருக்கிற வரைக்கும் நாளைக்கு என்ன நெருங்க முடியாதுடா. பொறுக்கி படவா ராஸ்கல், எச்சக்கல நாயே, போட வெளியே.
பத்தினி வேஷமா போடுற பஜாரி புருஷன் உரிமை கொண்டாடுறே தேவு. அந்த வேசி பையன் கண் முன்னாலே நான் உன்ன சூரியாடல. என் பேரு சோமா இல்ல.
அடச்சி சோமாரி போடா.
வேலை கிடைச்சாச்சு, குழந்தை பிறக்க போகுது, காணிக்கையும் செலுத்தியாச்சு. இன்னும் ஒண்ணு மட்டும் பாக்கி இருக்கு சார்.
நம்ம கல்யாணம் தானே?
ஆமா சார், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலே நம்ம கல்யாணத்தை முடிச்சிடணும். அப்புறம் எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா குழந்தைக்கு அப்ப யாருன்னு குழப்புவானுங்க. நான் அனுபவிச்ச சித்திரவதை என் குழந்தைக்கு வேண்டாம்.
கல்யாணத்தை பதிவு பண்ணிக்கலாம்.
ஆமா சார், இன்னைக்கே அந்த கல்யாண ஆபீஸ்க்கு போய் கல்யாண தேதியை முடிவு பண்ணிக்குவோம்.
ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாலேயே எப்படி குழந்தை உண்டாச்சுன்னு அந்த ஆபீசர் கேட்டா என்னங்க பதில் சொல்றது?
எப்படி உண்டாச்சுன்னு விளக்கமா சொல்லிடுறது. அதெல்லாம் கேட்பாரா அவரு? நீ ஒண்ணு
இன்னில இருந்து பதினஞ்சு நாள் ஆகணும். சாட்சிக்கு ரெண்டு ஆளு வேணும். அப்புறம் உங்க பேரு?
முறைக்கிறார் பாரு.
நான் சொன்ன மாதிரியே கேட்க போறார்.
கல்யாணத்துக்கு முன்னாலேயே என்னடா குழந்தை கேட்க போறார், கேட்க போறார்.
அதெல்லாம் கேட்பாரா? நீ அன்னைக்கு
அன்னைக்கு சொன்ன, இப்ப என்ன செய்யணும் சொல்லு.
தப்பு தப்புன்னு கன்னத்துல போட்டுக்கோ.
சரி.
பதினெட்டாம் தேதி கல்யாணத்தை வச்சுக்கலாமா?
அட விடுங்கடா, விடுங்கடா, விடுங்கடா அவரை. ஐயோ விடுங்கடா. விடுறா கைய.
சோமா, இந்த மாஜி விபச்சாரி கிட்ட போட்ட சபதத்தை நிறைவேற்ற வந்திருக்கேன். தெரிஞ்சுக்க ஆசையா இருக்குல்ல? பாரு, எந்த பொம்பளை மேலையும் நான் இவ்வளவு ஆசை வச்சதில்ல.